நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறது என்னுடைய இனத்தின் கடமையாக பாக்குறேன். 2009ல இருந்து தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய இந்த போர் என்னைக்கு வெற்றி பெறும் அப்படின்றது தெரியாது. ஆனா அந்த போர்ல எல்லா தமிழர்களும் உரிமையோடு கலந்து கொள்ளணும்.
கலைஞர் அவர்கள் அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு போகும்போது ஒன்றிய குலம் ஒருவனே தேவன், மேடையில் வரும்போது
ராமர் என்ன இன்ஜினியர் படிச்சாரா, இன்ஜினியரிங் படிச்சாரா அப்படின்னு கேட்பாங்க. நம்மளுடைய தொல்லியல் விஷயங்கள் எப்படி இருக்கு, நம்மளுடைய பாரம்பரியம் எப்படி இருக்குன்னு சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த இனத்தின் உரிமைக்காக போராடக்கூடிய ஒரு மகனுக்கு இருக்கு. அப்ப அதை கிண்டல் பண்ணாங்க. ஆனா இப்ப பாருங்க, முருகன் மாநாடு நடத்துறாங்க. அதிமுக பர்சனாலிட்டி கல்ட்டு தான். முதல்ல எம்ஜிஆர் ஆரம்பிச்சாங்க 72ல, அவங்களோட பர்சனாலிட்டியில கட்சி ஓடுச்சு. அடுத்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வர்றாங்க, அவங்களோட பர்சனாலிட்டியில கட்சி ஓடுது. அவங்க நான் திராவிடம், தமிழர்களை படிக்க வச்சதே நாங்க தான் வந்து எந்த அதிமுக தலைவரும் பேசுனது இல்லை. விமர்சனமே செய்யக்கூடாது அப்படின்னா வந்து கடவுளே விமர்சனம் செய்யறதுக்கு பெரியாருக்கு இருந்த உரிமை இருக்கு. நீங்க கடவுளோட பெரியார்லாம் கிடையாது, கருணாநிதி கடவுளை விட பெரியார்லாம் கிடையாது. கருணாநிதி விமர்சனம் செய்வோம், திமுக விமர்சனம் செய்வோம், கருத்தியல் ரீதியா விமர்சனம் செய்யறோம். எம்ஜிஆர் வந்து மூகாம்பிகை கோயிலுக்கு வந்து வீரவாள் கொடுத்தாங்க அப்படின்னா வந்து அது பேச்சு கிடையாது. சிவாஜி கணேசன் திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு வந்தா பிரச்சனை. ஆனா சீமான் அவர்கள் முருகனுக்கு வேல் எடுத்தா பிரச்சனை. ஆனா இதே இது ஸ்டாலின் அவர்களுக்கு வேல் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அது பிரச்சனை இல்லை, அது சமூக நீதி.
அது வந்து சமூக நீதி. ஊடகங்கள், சமூக ஊடகங்கள்ல ஒரு ப்ரொஜெக்ஷன் சொல்லப்படுது நாம் தமிழர் கட்சி மீது. ஆனால் உங்களை எப்படி மக்கள் வந்து பார்க்கிறாங்க, வரவேற்கிறாங்க, உங்களை எப்படி பழகுறாங்க? நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவராக, களத்தில் இருக்கக்கூடியவராக மக்கள் உங்களை எப்படி அணுகுறாங்க, பேசுறாங்க?
மக்களுக்கு அவங்க வீட்டு பிள்ளை அரசியல் பேசுது அப்படின்னு நினைக்கிறாங்க. எனக்கும் அது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓராண்டு இந்தியாவுல சுங்கச்சாவடிகள் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானம் என்பது 194 கோடி ரூபாய். அப்போ ஒரு ஆண்டுக்கு போட்டு பாருங்க, 70,000 கோடிக்கு மேல. அப்ப 70,000 கோடிக்கு மேல ஏற்கனவே வருமானம் மீட்டக்கூடிய இந்த சுங்கச்சாவடிக்கு ஏன் திரும்ப திரும்ப ஆண்டுக்கு 2 முறை வந்து சுங்கச்சாவடி கட்டண உயர்வு வந்து ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இங்க இருக்கக்கூடிய கனிமொழி பேசுவாங்களா? இதே இது கருணாநிதிக்கு சமாதி வேணும் அப்படின்னா நடராத்துல போய் நீதிமன்ற கதவை தட்டி எனக்கு வந்து மெரினாலதான் இடம் வேணும்னு கேட்க தெரியுது. இதே மக்கள் பிரச்சனை அப்படின்னா வந்து கடிதாசி போட்டுட்டு இருக்கிறாரு. இப்போ அதனுடைய வழி வழியாக வரக்கூடிய இந்த திமுக IT wing இங்க இருக்கக்கூடிய மாற்று கட்சியில இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் வந்து பாலியல் ரீதியாக வந்து மிக கேவலமான முறையில வந்து சீண்டி பாக்குறாங்க. இதை வச்சுக்கிட்டுலாம் நீங்க எல்லாம் போய் வந்து வனிதா பாண்டேக்கு வந்து நான் வந்து கைப்பற்றி நிக்கிறேன், கரம் பற்றி நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசுறதெல்லாம் கேவலம், கேவலம். வடநாட்டு கட்சிகளே பாஜகவை வெறுத்து ஒதுக்கிய நிலையில பாசிச எதிர்ப்பு பேசிட்டு, பிராமண எதிர்ப்பு பேசிட்டு, நாங்க வந்து ஆரியத்தை எதிர்க்கிறோம்னு பேசிட்டு, பாஜக என்கின்ற ஆரிய கட்சியை முழு முதல் 5 ஆண்டு கால ஆட்சியை வந்து நிறுவுவதற்கு காரணமாக இருந்தவர் கருணாநிதி தான். அப்ப இன்னைக்கு RSS வேறு இந்தியா முழுக்க பரவி இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் அந்த 5 ஆண்டு கால ஆட்சி. 1999 2004 இந்த 5 ஆண்டு கால ஆட்சி. இந்த 5 ஆண்டு கால ஆட்சிக்கு, ஆரிய ஆட்சிக்கு பல்லக்கு தூக்கி நின்றது திமுக. அப்ப ராஜ்நாத் சிங் பேசித்தான் ஆகணும். இப்பயே வந்து எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இன்னும் இந்த பிஜேபி திமுக கிட்ட நடக்காது என்ன அப்படின்னா, யார் யாருக்கு என்ன அமைச்சர், என்ன மத்திய அமைச்சர்ன்றதுதான் தெரியல. ஒருவேளை தகவல் தொழில்நுட்பத்துறை வழக்கம் போல வந்து தயாநிதி மாறனுக்கு, கப்பல் துறை நெடுஞ்சாலைத்துறை வந்து வழக்கம் போல அண்ணன் TR Balu அவர்களுக்கு, கனிமொழி கருணாநிதி அவர்கள் எந்த துறைக்கு கீழே வருவாங்க, HRD டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வருவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி தமிழ் ஊடகம் மற்றும் டிஎன்டிவி பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்று சந்திக்கவிருக்கக்கூடிய ஆளுமை நாம் தமிழர் கட்சியினுடைய மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் திருமதி கார்த்திகா அவர்கள். இப்ப நீங்க பாக்குற வரைக்கும் நீங்க வந்து களத்திலே நிக்கிறீங்க, அன்றாட மக்களோடும் பழகுறீங்க, ஊடகங்கள் சமூக ஊடகங்கள்ல ஒரு ப்ரொஜெக்ஷன் சொல்லப்படுது நாம் தமிழர் கட்சி மீது. ஆனால் உங்களை எப்படி மக்கள் வந்து பார்க்கறாங்க, வரவேற்கிறாங்க, உங்களை எப்படி பழகுறாங்க? நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவராக, களத்தில் இருக்கக்கூடியவராக மக்கள் உங்களை எப்படி அணுகுறாங்க, பேசுறாங்க?
மக்களுக்கு அவங்க வீட்டு பிள்ளை அரசியல் பேசுது அப்படின்னு நினைக்கிறாங்க. எனக்கும் அது ரொம்ப பிடிச்சிருக்கு. முன்னாடி வந்து நான் அரசியல் வர்றதுக்கு முன்னாடி வந்து மக்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லி வேதனைப்பட்டிருக்கேன். இப்போ அந்த கஷ்டத்துக்காக நானும் அவங்க கூட இருந்து போராடுறேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அந்த பொறுப்பு வந்திருக்கிறதா நான் நினைக்கிறேன். மக்களும் என்னை ரொம்ப விரும்புறாங்க. மக்கள் மட்டும் இல்லை, எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய கட்சியினரும் அது எனக்கு கொடுக்குற மரியாதை இல்லை, கட்சிக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை தான். அந்த மரியாதையோடு நடந்து கொள்கிறார்கள். இவர்கள் எல்லாத்துக்குமாக தான் நம்ம போராடுறோம்னு செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு முறையும் வழிகாட்டுறாங்க. மக்களை பார்க்கும்போது, அவங்க படுற கஷ்டத்தை பார்க்கும்போது, எதிர்கட்சியினர் கொடுக்கின்ற மரியாதையை பார்க்கும்போது இவர்களுக்கு மேலும் மேலும் உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கிறது.
பொதுவாக ஒரு அரசியல்வாதி பார்த்தா முதல் நாள் அரசியல்வாதினாலே ஒரு கேலியாக பார்க்கக்கூடிய நம்மளே பார்த்திருப்போம் பல அரசியல்வாதிகளை.
ம் ஆமா ஆமா ஆமா.
ஆனால் நாம் தமிழர் கட்சியை மக்கள் பார்க்கின்ற பார்வை எப்படிப்பட்டதா இருக்கிறதா நீங்க உணர்றீங்க? நீங்க
இல்லை, நான் எப்பவுமே வந்து மக்கள் நான் 2019லேருந்து பரப்புரை, தேர்தல் பரப்புரைகள்ல இருக்கிறேன். அப்போல இருந்து வந்து நான் பார்த்த விஷயம் வந்து மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை தனித்து பார்க்கறது இல்லை. அவங்க வந்து நம்ம அந்த மாதிரியான விஷயங்கள் பேசுறது இல்லை. ஏதோ நான் இங்க இருந்துகிட்டு வந்து இந்த கம்யூனிஸ்டுக்காரங்க மாதிரி வந்து
ரஷ்யாவை பார், கிரேக்கத்தை பார்,
பாலஸ்தீன பிரச்சனைக்காக போராடுவாங்க கம்யூனிஸ்ட். ஆனா இதே நாகப்பட்டினம் பனங்குடியில CPCL போராட்டத்துக்கு பக்கமே வர மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஒரு கான்ட்ரடிக்டரியான கம்யூனிஸ்ட் பார்ட்டிலாம் நம்ம கிடையாது. மக்கள் பிரச்சனை அது பேசுறோம். அதனால வந்து எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ஒரு தடவை ஊட்டியில பரப்புரை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு அண்ணா வந்து என்னோட 2 குழந்தைங்களை பார்த்துட்டு சாக்லேட் தான் வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு என்ன வாங்கி கொடுக்கன்னு தெரியல, அதனால நீங்க சாக்லேட்ஸ் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி வந்து அதுல இருந்து நான் சொல்றேன். நான் இப்ப நாகப்பட்டினம் வரைக்கும் வந்து நன்னிலம் பேருந்து நிலையத்துல நான் பேசுறேன், ஒரு 15 நிமிஷம் பேசுறேன். பேசினோன்னு ஒரு அண்ணன் வந்து எனக்கு தேநீர் வாங்கி கொடுத்தாங்க. இப்படி போகும்போது வந்து நம்ம அவங்களோட பிரச்சனையே பேசுறோம், அது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு.
அவங்க எனக்கு ஓட்டு போட்டிருக்காங்களா போடலையாங்கிறது வேற, அவங்க பிரச்சனையை பேசுறேன், அவங்க எனக்கு வந்து உறுதியா இருக்கிறாங்க, அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கு, அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
சமூக ஊடகங்களையும் இணைய ஊடகங்களையும் பெய்டு மவுத்ஸ்னே நம்ம மணி சொல்றாரு, அழகான சொல்லை சொல்வார்.
ம் ம்
அது வந்து கிட்டத்தட்ட சீமான் அவர்கள் வந்து வாடகை வாய் அப்படிம்பார், அதை வந்து பெய்டு மவுத்ஸ்ன்னு ஆங்கிலத்தில் சொல்றார்.
ம் ம் ம்
இவர்கள் தொடர்ந்து வந்து சமூக ஊடகங்கள்ல எகென்ஸ்டாவே எதிராகவே வந்து பரப்புரை பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா. ம்
இது மக்கள் மத்தியில் ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துகிறதா? அதை கொண்டு அந்த விமர்சனங்களை கொண்டு மக்கள் உங்களை பார்க்கிறாங்களா?
இல்லை, நான் சொல்றேனே, நாம் தமிழர் கட்சியில மிக குறிப்பாக பெண்கள் மீது, நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய பெண் நிர்வாகிகள் மீது, பெண் உறவுகள் மீது திமுகவினர் செய்கின்ற இந்த வன்முறை இருக்கு பார்த்தீங்களா, அது மிக கொடூரமானதாக இருக்கிறது. ஆனா எங்களுக்கு என்ன அப்படின்னா, நாங்க வந்து மிசோரி லால் பகதூர் சாஸ்திரி IAS IPS அகாடமில இருந்து படிச்சுட்டு வந்தவங்க கிடையாது. சமூக வலைதளங்கள்ல வந்து பதிவு போட்டதுக்காக ஐயோ என்னை மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பயந்து மன உளைச்சலுக்கு ஆளானேன், அதனால நான் சமூக வலைதளத்தை விட்டு போறேன் அப்படின்னு பேச ஆட்கள் இல்லை. எங்களுக்கு பயிற்சி கொடுத்தது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். எங்களுக்கு தெரியும், சமூக வலைதளத்துல பயணிக்கக்கூடிய திமுகவை விட மிக கேவலமானவர்கள் இங்க இருக்கக்கூடிய திமுகவினர். நான் சொல்றேனே, நான் 2004ஆம் ஆண்டு நான் வந்து படிச்சுட்டு இருக்கும்போது கோயில் திருவிழாங்க எங்க ஊர்ல, கோயில்பட்டியில ஜோதி நகர் பகுதி கோயில் திருவிழா. அந்த கோயில் திருவிழால அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய லோட் ஸ்பீக்கர், இப்பதான் டிஜிட்டல் ஸ்பீக்கர்ஸ் இருக்கு, ரெக்டாங்கிள் ஷேப்ல இருக்கு. அப்பெல்லாம் வந்து பெரிய பெரிய கூம்பு லோட் ஸ்பீக்கர் தான் இருக்கும். அங்க வந்து அப்போ வந்து 2004 தேர்தல் பரப்புரை, நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரை நல்லா ஞாபகம் இருக்கு. அப்போ தயாநிதி மாறனை முதல் முறையா கொண்டு வராரு ஐயா கருணாநிதி வந்து கொண்டு வராரு. அப்போ அந்த தயாநிதி மாறனை நினைச்சு அப்போதைய முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா வந்து விரக தாபத்துல ஏங்குவதாக ஒளிபரப்பு செஞ்சாங்க. அந்த அம்மா 1948ல பிறந்தாங்களா, அந்த காலத்துல அந்த அம்மாவுக்கு எப்படி வந்து 50 வயசுக்கு மேல இருக்கும், 50 வயசுக்கு மேல இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 50 வயசு பெண், அதுவும் அவங்க வந்து இந்த நாட்டினுடைய முதலமைச்சர், மதிப்புமிக்க பெண்மணி, இந்த நாட்டினுடைய அப்ப முதலமைச்சராக வேற இருக்கிறாங்க.
மதிப்புமிக்க ஒரு பெண்மணி,
அந்த முதலமைச்சராகிய அந்த பெண் தன்னை விட ஒரு சிறிய பையன் மேல வந்து விரக தாபத்துல ஏங்குவதாக வந்து அதை நான் என்னால இப்ப சொல்ல முடியாது, ஆனா அதை நான் கேட்டிருக்கேன். அவ்வளோ பெரிய ஒளிபெருக்கில ஜெயலலிதா வந்து ஏங்குவதாக ஒளிபரப்பு பண்ணாங்க. அப்ப திமுக காரங்க அவ்வளவு கேவலமானவங்க. அது எவ்வளவு பெரிய கேவலம் பார்த்தீங்களா? நீ அரசியல் ரீதியாக ஜெயலலிதாவை எதிர்ப்பதற்கு 1000 காரணங்கள் இருக்கு. அந்த 1000 காரணத்துல ஒரு காரணம் போதும், ஒரு காரணத்தை வச்சு அவங்கள பேசுங்க. அதை விட்டுட்டு வந்து இன்னொரு ஆணை வச்சு, ஆமா ஒரு பெண்மணி என்கிற அடிப்படையில இது எப்படி பண்ணாங்க, ஜெயலலிதாவும் வந்து நல்லா சிவப்பா இருப்பாங்க, தயாநிதி மாறனும் சிவப்பா இருப்பாங்க, அந்த கனெக்ஷன் பாருங்களேன்.
ஒரு பெண்மணி என்கிற அடிப்படையில்
நீ எப்படி எப்படி யோசிக்கிற, ஆமா அவனுடைய மூளை வந்து எவ்வளவு சீல் படிஞ்சிருக்கு, திமுக காரர்களுடைய மூளை வந்து எவ்வளவு சீல் படிந்த மூளை என்பது நான் சின்ன வயசுல உணர்ந்திருக்கிறேன்.
எவ்வளவு எவ்வளவு ஒரு கீழ் மட்டகரமாக யோசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு யோசி.
ஸோ அதனால வந்து சமூக வலைதளங்கள திமுகவினர் வந்து நாம் தமிழர் கட்சி பெண்கள் மேல, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மேல, நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மேல தொடுக்குகின்ற தாக்குதல் எல்லாம் வந்து எங்களுக்கெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து பேச்சே கிடையாது. கால் தூசி கூட நாங்கள் அதை கண்டுக்கவே மாட்டோம். நாங்கள்
சோ இவர்கள் இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு வந்துருச்சு நாம் தமிழர் கட்சிக்கு.
ஆமா இருக்கு இருக்கு.
இவங்க இப்படித்தான் எதிர்ப்பார்கள், இவர்களால் இப்படித்தான் எதிர்க்க முடியும்.
ஆமா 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 ஆமா.
அந்த ஒரு பக்குவம் உங்களுக்கு வந்திருக்கு.
நான் வந்து IAS IPS படிச்சுட்டு எனக்கு வந்து எனக்கு வேற ஒரு பொறுப்பு இருக்கு. இங்க இருக்கக்கூடிய கொலை கொள்ளை, இங்க இருக்கக்கூடிய சமூக அமைதியை பாதுகாக்கக்கூடிய நிலைமையில இருந்துட்டு நான் வந்து என்னை யாரோ சமூக வலைதளங்களை கேவலமா பேசிட்டாங்க, எனக்கு வந்து பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு நடுங்கிற ஆள்லாம் இல்லை.
சட்டம்
நேர்ல வந்து இதை பேசுவியா? பேசிடுவியா? நீ பேச முடியாது, பேசிட்டு நீ போயிருவியா? இதெல்லாம் இருக்குல்ல. நீ சமூக வலைதளங்கள் 1000 பேசு, அதெல்லாம் வந்து அதெல்லாம் பொருட்டே இல்லை. எங்களுடைய இலக்கு வேற. எங்களுடைய இலக்கு வந்து இந்த மாதிரி வந்து கீழ்ப்படிந்த மூளைகளோட நான் சண்டை போடுறதுக்காக இல்லை. எங்களுக்கு ஒரு லட்சியம் இருக்கு. எங்களுடைய தலைவர் ஒரு லட்சியத்தை கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அந்த லட்சியத்துக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஈழ விடுதலை, இனத்தின் விடுதலை என்று சொல்லி அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு லட்சியம் சார்ந்த ஒரு கொள்கையில போயிட்டு இருக்கோம். அதுக்கு முதல்ல தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரம் முக்கியம். அதனுடைய நடைமுறையில் நாங்கள் எங்களுடைய கவனத்தை செலுத்துறோம்.
இப்பொழுது ஒரு 36 லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கு, ஒரு நல்ல ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கிறது. இன்னும் 26 தேர்தல் இன்னும் எத்தனை அளவிற்கு உங்களை முன்னெடுத்து செல்லும் அப்படின்னு நினைக்கிறேன், முன்னோக்கி உங்களை இட்டு செல்லும் நினைக்கிறீங்க, எதிர்பார்க்குறீங்க?
இந்த 2024 தேர்தலே பாஜக தமிழ்நாட்டுக்கு வேணுமா வேண்டாமாங்கிற கேள்வியில தான் மக்கள் யோசிச்சிருக்காங்க. ஆனா நாங்க சொல்றோமே, 2024 தேர்தலுமே மக்கள் எங்களுக்கு வெற்றிகளை கொடுத்திருந்தாங்கன்னா நாங்க நிறைய பேசியிருப்போம். இப்ப பாத்தீங்களா, இந்த வாரம் கூட வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள்ல கட்டண உயர்வு வந்து இருக்கு. இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட 1400க்கு மேல சுங்கச்சாவடிகள் இருக்கு. ஓராண்டு இந்தியாவுல சுங்கச்சாவடிகள் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானம் என்பது 194 கோடி ரூபாய். அப்போ ஒரு ஆண்டுக்கு போட்டு பாருங்க, 70,000 கோடிக்கு மேல. அப்ப 70,000 கோடிக்கு மேல ஏற்கனவே வருமானம் மீட்டக்கூடிய இந்த சுங்கச்சாவடிகளுக்கு ஏன் திரும்ப திரும்ப ஆண்டுக்கு 2 முறை வந்து சுங்கச்சாவடி கட்டண உயர்வு வந்து ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இங்க இருக்கக்கூடிய கனிமொழி பேசுவாங்களா? இங்க இருக்கக்கூடிய TR ராஜா பேசுவாங்க? யாரும் பேச மாட்டாங்க, யாரும் பேச மாட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய 40க்கு 40 வாங்கிட்டு போனாங்கல்ல, இது வரைக்கும் இவர்கள் பேசிய மக்கள் பிரச்சனை என்ன? காவிரியில வந்து அங்க மழை பெஞ்சிட்டு இருக்கு, மழை பெஞ்சிட்டு இருக்கு, உபரி நீராக வந்து காவிரியில இருந்து நமக்கு தண்ணி வந்துட்டு இருக்கு. அதை வந்து கர்நாடகாக்காரன் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஹிந்து பத்திரிகையில போட நாங்க வந்து சரியான முறையில வந்து நீரை வந்து நாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி, நீ கொடுத்தது உபரி நீர். உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக சொல்லியிருக்கு, ஒவ்வொரு நீராண்டுக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கு வந்து இத்தனை TMC தண்ணீரை வந்து காவிரியில திறந்து விடணும் அப்படின்னு சொல்லி. அது கொடுக்கறது இல்லை. அங்க தண்ணி வெள்ளம் மழை வந்தா போதும், அந்த வெள்ளத்தை இப்படி உபரி நீராக வந்து கொடுக்கறதுக்கு பேர் தான் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்துவதா என்று கேட்பதற்கு ஒருத்தர் கூட தெம்பு கிடையாது, ஒருத்தர் கூட தெம்பு கிடையாது. நான் இப்ப கூட பாத்தீங்க, இன்னைக்கு பேப்பர்ல கூட பார்த்தேன், சர்வ சிக்ஷா அபியான் திட்டத்தின் மூலமாக தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய கல்வி நிதியை வந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே போன வருஷம் 250 கோடி ரூபாய் நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த ஆண்டு நமக்கு வந்து 2150 கோடி வந்து நமக்கு வர வேண்டியிருக்கு. அதுல முதல் கட்ட நிதியே வந்து நமக்கு வரல. அப்ப இதை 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 இவங்க அடிச்சு பேசுவாங்களா? நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்துல கேட்கறாங்க, உங்க அண்ணா 5 ரூபா பெட்ரோல் குறைப்பான்னு சொன்னாரே, குறைச்சாரா? டீசலுக்கு குறைப்பேன்னு சொன்னாரே, குறைச்சாரா? சிலிண்டருக்கு மானியம் 100 ரூபாய் குறைச்சேன்னு சொன்னாரே, குறைச்சாரா? அதுக்கு கனிமொழியால பதில் சொல்ல வக்கில்ல, புறமுதுகுட்டு நாடாளுமன்றத்தை விட்டு ஓடி வராங்க கனிமொழி. வெக்கமா இல்ல? இதுக்கு எதுக்கு நீங்க வாக்கு வாங்கி வெற்றி பெற்று 40க்கு 40 நாங்க இருந்தா தான் பாசிச பாஜகவை எதிர்ப்போம் அப்படி இப்படின்னு சொல்லி ஏன் பேசுறீங்க? மக்களை ஏமாத்துறாங்க இவங்க. இது இப்படியே வந்துகிட்டு இருக்கு. இந்த 2024 வந்து நாங்கள் வெற்றி பெற்றிருந்தா நிறைய செஞ்சிருப்போமோ தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைக்காக. நாங்க இன்னைக்கு வரைக்கும் பாருங்களேன், எத்தனை மீனவர்கள், ராமேஸ்வரம் மீனவர்களாக இருக்கட்டும், நாகப்பட்டினம் மீனவர்களாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட வந்து 50 போட்டுகள் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து சிங்களவன் கிட்ட சிக்கியிருக்கு. 250க்கும் மேற்பட்ட மீனவர்கள் வந்து சிங்கள சிறைகள் வந்து இருக்கிறாங்க. இது குறித்து இவங்க ஏதாவது பேசியிருக்காங்களா? பேச முடியுமா இவங்களால? பேச முடியல, பேச முடியல. இன்னைக்கு வரைக்கும் வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் மோடிக்கும் மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் ஜெய்சங்கருக்கும் வந்து கடிதம் தான் எழுதுறாங்க. நான் நலமா இருக்கேன், நலம் நலம் அறியா ஆவல் தான் எழுதுறாங்க. இதே இது கருணாநிதிக்கு சமாதி வேணும் அப்படின்னா நடராஜத்துல போய் நீதிமன்ற கதவை தட்டி எனக்கு வந்து மெரினால தான் இடம் வேணும்னு கேட்க தெரியுது. இதே மக்கள் பிரச்சனை அப்படின்னா வந்து கடிதாசி போட்டுட்டு இருக்கிறாரு. இந்த இந்த கோர முகங்களை மக்கள் புரிஞ்சுக்கணும். திமுகவினால பிஜேபி எதிர்க்க முடியாது, பிஜேபி எதிர்க்க முடியாது. ஆனா 2026 காலம் வந்து வேற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து மிக மோசமான ஒரு ஆட்சி காலகட்டத்தில் தான் இருக்கிறோம். நீங்க பாக்கீங்கன்னா வேங்கை வயல் பிரச்சனை இருக்கு. வேங்கை வயல் பிரச்சனை எப்போ நடந்தது, இப்போ வரைக்கும் வந்து அதனுடைய விசாரணை ஒரு அடி கூட முன்னாடி நகரல, அப்படியே தான் இருக்கு. எத்தனையோ வந்து ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பிரச்சனைகள், கோயில்ல கூட நுழைய முடியாதே அப்படிங்கிற சிக்கல்லாம் இருக்கு. அதெல்லாம் திமுக அவர்கள் இவர்களுக்கு செஞ்ச நல்லது வந்து என்னது? ஒண்ணுமே கிடையாது. சாலை சரியா போடப்பட்டிருக்கா? குடிநீர் சரியா வந்திருக்கா? எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்படி இருக்கும்போது வந்து மக்கள் 2026 வந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சி வே வந்து இருக்கும். 2026 தேர்தல் வந்து திமுகவா நாம் தமிழர் கட்சியா அப்படிங்கிறதா இருக்குமே தவிர வேற எதுவும் வந்து இருக்காது, வேற எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. 2026 தேர்தல் வந்து எங்களுக்கு இந்த 36 லட்சங்கிறது கம்மி தான். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உள்ளிட்ட அவர்களுடைய தளபதிகள் நிறைய பேர் சட்டமன்றத்துக்குள்ள போவாங்க. உண்மையிலே ஸ்டாலின் அவர்களுக்கு இது வரைக்கும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களோட பேரை சொன்னதில்லை. இனிமேல் வந்து மாண்புமிகு சீமான் அவர்களே அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நிலைமை வந்து 2026.
ஏன் அவர் ஏன் பெயர் சொல்ல அவர் வந்து தயங்குறாரா, இல்ல சொன்னால் வந்து சீமான் அவர்கள் வளர்ச்சி பெற்று விடுவார் என்று நினைக்கிறாரா?
இல்ல, ஸ்டாலின் அவர்களுடைய துண்டுச்சீட்டு எழுதி தருவாங்கல்ல, அவருக்கு வந்து சீமான் அவர்கள் மேல கொஞ்சம் கோவம். துண்டுச்சீட்டுல எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களோட பேர் இருந்தா ஸ்டாலின் அவர்கள் படிச்சிருவாரு. அது எழுதி தரல அவங்க.
எழுதி தராதவங்க அவங்களோட மிஸ்டேக்குன்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா.
இப்போ கனிமொழி அவர்கள் பெண்களுக்காக பெண்ணியத்திற்காக குரல் கொடுக்கக்கூடியவங்க. நீங்க சொல்றீங்க நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பெண்கள் பாசறை, குறிப்பாக மகளிர் மீது, இளம் பெண்கள் மீது கடுமையான கொடுமையான தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது. சமூக ஊடகங்களில் உளவியல் தாக்குதலாகவும் பாலியல் தாக்குதலாகவும் இருக்குது.
ம்
ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அது பற்றியெல்லாம் ஒரு அக்கறை கொண்டிராத, இதுவரை கொண்டிராத கனிமொழி அவர்கள் ஒரு பெண் காவல் அதிகாரியை வந்து அவதூறாக பேசிவிட்டார்கள் என்று அவருக்கு ஆதரவா சொல்றார். இந்த நிலைப்பாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து கனிமொழி அவர்கள் கலந்து கொண்ட ஒரு கூட்டத்திலே 2 பெண் காவலர்கள் திமுகவினரால் பாலியல் தொந்தரவுக்கு உள்ளானாங்க. அந்த கேஸ்லாம் வந்து பதிவாயிருக்கா? அதில் சார்ஜ் ஷீட் போட்டாங்களா? அதில் சம்மந்தப்பட்ட திமுக காரங்களை வந்து ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா? சிறையில் இருக்கிறாங்களா? அதெல்லாம் தெரியாது. அதெல்லாம் கனிமொழி கருணாநிதி கவலை இல்லை. இவங்க அவங்களுடைய வருண்குமார் ஐபிஎஸ் உடைய மனைவிக்கு ஒரு பிரச்சனை முன்னணி போர் வீரராக வந்து நிற்கிறாங்க. அம்மையார் கனிமொழி அவர்களே, பாதிக்கப்பட்ட 2 பெண் கான்ஸ்டபிள்ஸும் தமிழர்கள், தமிழச்சிகள், அதனால நீங்க அவங்களுக்கு குரல் கொடுக்கல. வந்திதா பாண்டே வந்து தமிழர் அல்லாதவர், அதனால அவங்களுக்கு குரல் கொடுக்குறீங்களா? இல்ல மேல்மட்ட ஐபிஎஸ் ரேஞ்சுக்கு தான் நான் குரல் கொடுப்பேன், கான்ஸ்டபிள்ஸ்லாம் நான் கண்டுக்க மாட்டேன். ஐயா கனிமொழி அவர்களே, அக்கா கனிமொழி அவர்களே, இப்ப நீங்க செய்றீங்க பாத்தீங்களா, இதுக்கு பேர் தான் சனாதனம். மேல்மட்ட வர்க்கத்துக்காக பேசுவது, கீழே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை கான்ஸ்டபிள்களை வந்து கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவது, இதுக்கு பேர் தான் சனாதனம். இதைத்தான் நாங்கள் எதிர்த்துட்டு இருக்கோம். இதை எதிர்க்க முடியுமா உங்களால? நீங்க செய்வதுக்கு பேர் தான் சனாதனம். உயர்மட்ட பொறுப்பாளர்களுக்காக பேசுவது, கீழ்த்தட்ட மக்களை ஒடுக்குவது, இதுதான். நீங்க உங்க உங்க நான் சொல்றேனே, 2000 இஸ்லாமிய சொந்தங்களை குஜராத்ல இனப்படுகொலை செய்த ஐயா நரேந்திர மோடி போன வாரம் உக்ரைன்ல போய் உலக அமைதி வேணும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அதே மாதிரிதான் திமுகவினுடைய IT wing மிகப்பெரிய ஒரு பாலியல் நோய் பிடித்த ஒரு நபர்கள்னால நடத்தப்படுகின்ற ஒரு IT wing. அந்த IT wing பொதுவாக அதிமுக கட்சியில் இருக்கும்போதும் பிஜேபி மீதும், மிக குறிப்பாக வந்து நாம் தமிழர் கட்சி பெண் நிர்வாகிகள் மீதும், அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மீதும், மற்ற நிர்வாகிகள் மீதும் அவ்வளவு கேவலமான ஒரு பாலியல் விஷயங்களை வந்து பேசுறாங்க, பதிவா போடுறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல. மோடி உலக அமைதி பேசுவதும், கனிமொழி கருணாநிதி வந்து ஒரு பெண்ணுக்காக ஒரு பெண்ணிய ரீதியாக வந்து நான் ஆதரவா நிக்கிறேன், நான் கைப்பற்றி நிக்கிறேன் அப்படின்னு, உங்க கையே கரபடிஞ்ச கைதாம்மா, உங்க கையே திமுக கையே கரபடிஞ்ச கைதான். இது வரைக்கும் வந்து என்ன சொல்றது, சத்தியவாணி முத்துவை விரட்டி விட்டீங்க, உங்க அப்பா கருணாநிதி விரட்டி விட்டாரு, உங்க அண்ணன் மூக்க அழகிரியினுடைய ஆட்கள் கம்யூனிஸ்டினுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மிகப்பெரிய ஒரு போராளியாக இருந்த அம்மையார் லீலாவதியை கொண்டாங்க. இப்போ அதனுடைய வழி வழியாக வரக்கூடிய இந்த திமுக IT wing இங்க இருக்கக்கூடிய மாற்று கட்சியில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் வந்து பாலியல் ரீதியாக வந்து மிக கேவலமான முறையில் வந்து சீண்டி பார்க்குறாங்க. இதை வச்சுக்கிட்டுலாம் நீங்கெல்லாம் போய் வந்து வந்திதா பாண்டேக்கு வந்து நான் வந்து கைப்பற்றி நிற்கிறேன், கரம் பற்றி நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசுறதெல்லாம் கேவலம், கேவலம்.
இப்போ வந்து திராவிட இயக்கங்கள், திராவிட கட்சிகளைச் சேர்ந்த IT wing இவர்கள் வந்து ஒரு பக்கம் உங்களை சாடுகிறார்கள். இப்போ சில முன்னாள் நாத்தாக்காவினர் அப்படின்னு, நாத்தாக்காவினோட முன்னாள் அங்கத்தினர்கள் அப்படின்னு இப்போ வந்து சமூக ஊடகங்கள்ல குரல் கொடுக்க தொடங்கியிருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு உளவியல் ரீதியாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறதா, இல்லை அதை எப்படி நீங்க பார்க்கிறீங்க?
நான் பொதுவாக வந்து இது வரைக்கும் நம்ம வரலாற்றிலே நம்ம வந்து சேரரா, சோழர்களா, பாண்டியர்களா பிரிஞ்சிருந்தோம். அதுக்கப்புறம் விஜயநகர பேரரசு வந்துச்சு, அதுக்கப்புறம் இஸ்லாமியர்கள் வந்தாங்க, இஸ்லாமிய படையெடுப்பு நடந்தது, அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் வந்தாங்க. வரலாற்றில் நம்ம தமிழ் வரலாற்றில் தொல்காப்பியத்துக்கு உரை எழுதின இளம்பூரணார் கூட நம் நாடு யாது என்று கேட்டால் தமிழ்நாடு என்று செப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப அப்பா தேவை இருந்தது. உன் நாடுன்னா சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடெல்லாம் சொல்லாத, தமிழ்நாடுன்னு சொல்லு. ஓ, அந்த தமிழ்நாடு என்ற ஒரு குடையின் கீழ் தமிழர்களை ஒன்றிணைச்சது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். இது வரலாற்று பெரும்பணி, வரலாறு கண்டிராத தலைவன் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள். அதுல வரலாற்றிலே நம்ம மரபணுல இல்லாத ஒரு விஷயத்தை பண்றோம். இப்போ அதுல வந்து நிறையா விஷயங்கள் வந்து நம்மளை முன்னாடி ஒத்துக்குவாங்க, இப்ப வேணான்பாங்க, அதுக்கப்புறம் திரும்ப வருவாங்க. இதெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி பார்த்து கொண்டு தான் இருக்குது. அதனால இதை ஒரு முக்கிய கருவாக எடுத்து பேச வேண்டிய தேவையில்லை. நம்ம செய்யறது வரலாற்று பணி, சரியான பணி.
கருத்து ஒற்றுமை, கருத்து வேறுபாடுங்கிறது குடும்பத்திலே இருக்கும்.
ம்
அதனால ஒரு கட்சியில் இருப்பது வந்து ஒரு தவறான ஒன்று அல்ல.
ம்
ஆனால் இதை வந்து பாத்தீங்கன்னா திராவிட இயக்கங்கள் பயன்படுத்தி கொண்டு பாத்தீங்களா இவங்க இப்படி இவங்க இப்படி என்பதாகத்தான் தொடர்ந்து வந்து பரப்புரை செய்யறாங்க.
ம் அந்த நாங்கள் சொல்கிறோம்ல கல்வி இலவசம், அதை பற்றி பேச மாட்டாங்க. இன்னைக்கு கூட வந்து கிருஷ்ணகிரியில் மேற்கூரை இடிந்து 3 மாணவர்கள், சின்னஞ்சிறு மாணவர்கள் வந்து காயப்பட்டிருக்காங்க. இந்த கல்வி இலவசமாக கொடுத்துருக்காங்க. சமாதி நல்லா இருக்கு, கருணாநிதியினோட சமாதி நல்லா இருக்கு. ஆனால் பள்ளி மாணவர்கள் பயில்கின்ற ஆமா தயிர் வடை
டெய்லி வடையும் முரசொலி பேப்பரும் வைக்கிறாங்க, தயிர் வடை.
சமாதி நல்லா டீக்கா இருக்கு, நல்லா கம்பீரமா இருக்கு. ஆனா வந்து இங்க இருக்கக்கூடிய அரசு பள்ளியினோட நிலைமை அவலத்துல இருக்கு. இதை பத்தி பேச மாட்டாங்க. மருத்துவம் நல்ல நிலைமையில இருக்கணும். நீங்க அரசு மருத்துவமனை, கோயம்புத்தூர் அரசு மருத்துவமனை எடுத்து பாருங்க, எப்படிப்பட்ட கட்டிடங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பாருங்க, அது எப்படி இருக்கு. ஆனா ஸ்டாலின் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லையா, அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லையா, இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு எம்எல்ஏக்கள் உடல்நிலை சரியில்லை, நல்ல மருத்துவமனை போய் பார்ப்பாங்க. ஒரு பத்திரிகையாளர் கூட சொல்லியிருந்தாப்புல வந்து அவரோட ஸ்டேட்டஸ்க்கு ஏங்க அரசு மருத்துவமனைக்கு வரணும் அப்படின்னு. அவருக்கு என்ன பெரிய ஸ்டேட்டஸ்? கருணாநிதியாவது கதை வசனம் எழுதி பொழைச்சாரு. ஸ்டாலினுக்கு என்ன தெரியும்? அரசியலை தாண்டி அவரோட பிழைப்பு என்ன, அவருடைய தொழில் என்ன? ஒண்ணுமே கிடையாது. அவருக்கு என்ன ஸ்டேட்டஸ்? மக்கள் போட்ட ஓட்டு தான் அவரோட ஸ்டேட்டஸ். மக்கள் நாளைக்கு ஓட்டு போடுறேன்னா அவர் அரசு மருத்துவமனைக்கு வந்து தான் பார்க்கணும். அது நல்ல வேளை நீங்க நாம் தமிழர் கட்சி ஆட்சியில ஐயா ஸ்டாலின் அவர்கள் அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாங்கன்னா நல்ல மருத்துவம் நாங்கள் கொடுப்போம். இந்த ஸ்டேட்டஸ் இருக்கு பாத்தீங்களா?
காசு வச்சிருந்தவங்களுக்கு நல்ல மருத்துவம், காசு இல்லாதவனுக்கு அரசு மருத்துவமனை. இந்த உயர்வு தாழ்வை ஒழிக்கணும்.
அந்த புத்தியிலே இருக்கு, பொது புத்தியிலே இருக்கு.
ஆமா, அது ஒழிக்கணும். காசு வச்சிருக்கிறவன் வந்து ஐஜிஎஸ்சி சிலபஸ் படிப்பான், சிபிஎஸ்சி சிலபஸ் படிப்பான். காசு இல்லாதவங்க அரசு பள்ளியில படிப்பாங்க, சமச்சீர் கல்வியில படிப்பாங்க. இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வு, இந்த சமூக ஏற்றத்தாழ்வை ஒழிக்கிறதுக்கு தான் நாம் தமிழர் கட்சி தேவைப்படுது.
இதுதானே சனாதனம்ன்றது.
ஆமா, அதான் தமிழர்கள் வழி வழியாக நாங்கள் ஆரியத்தை எதிர்த்தவர்கள், வழி வழியாக சனாதனத்தை எதிர்த்தவர். அதனால எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த ஆரிய சூழ்ச்சி, இந்த சனாதனத்தை, இந்த சமூக ஏற்றத்தாழ்வுகளை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி போராடுறாங்க.
ஆக ஆரிய எதிர்ப்பாகட்டும் அல்லது தமிழர்களுக்கு அந்நியமாக இருக்கக்கூடிய சிங்கள எதிர்ப்பாகட்டும், எந்த எதிர்ப்பாகட்டும், தமிழர்கள் மட்டும்தான் தங்களை தாங்களே தற்காத்துக் கொள்வதற்கான முயற்சியில் இருக்காங்க. திராவிடம் என்கிறது வந்து இடைக்காலத்தில் வந்த ஒரு நாடகமாடக்கூடிய ஒரு நிறுவனம் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆமா ஆமா, உறுதியா உறுதியா. நீங்க பாருங்களேன், இப்ப 2G வழக்கு உங்களுக்கு தெரியும், பாட்டியாலா கோர்ட்ல ஓபி ஷைனி அவர்கள் வந்து சொன்னாங்க, இதுக்கு வந்து உரிய ஆதாரம் இல்லை, அதனால வந்து நீங்க அந்த வழக்கை வந்து வழக்கின் தீர்ப்பை வந்து நல்லா படிச்சு பார்க்கணும். அக்யூஸ் நம்பர் 1 ஆ ராஜா அவர்கள் மீதோ, அக்யூஸ் நம்பர் 2 அம்மையார் கனிமொழி மீதோ சந்தேகத்திற்கு இடமின்றி குற்றம் வந்து நிரூபணம் ஆகல அப்படின்லாம் இல்லை, அவங்க குற்றமே செய்யல, அவங்க உத்தமர்கள் அப்படின்லாம் சொல்லலை. அவர்கள் செய்த குற்றத்தை சரியான முறையில சிபிஐ அதிகாரிகள்னால நிரூபிக்க முடியல நீதிமன்றத்துல, அதுதான் சிக்கல்.
நிரூபிக்க முடியும்.
அப்ப அந்த வழக்கு வந்து 2G வழக்கு வந்து தில்லி ஹைகோர்ட்ல இருக்கு. அந்த தில்லி ஹைகோர்ட் எப்பனாலும் இந்த பத்தாண்டுகள் எப்பனாலும் 2G வழக்கை டில்லி ஹைகோர்ட் வந்து எடுத்து நடத்தலாம். ஆனா நடத்தல. காரணம் என்ன? அம்மையார் கனிமொழி, நிர்மலா சீதாராமன் அவர்கள் கிட்ட வந்து மண்டிடுறாங்க, போய் சந்திக்கிறாங்க, பேசுறாங்க. அண்ணன் ராஜா, டிஆர் ராஜா அவர்கள்லாம் வந்து, டிஆர் பாலு அவர்கள்லாம் வந்து ரொம்ப பேசுறாப்ல, ரொம்ப என்ன சொல்றது, மோடிக்கு வந்து விட்டா வந்து ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து மத்திய அமைச்சர் எனக்கு கப்பல் துறை அமைச்சருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருப்பார் போல. அவ்வளவு நல்லா நல்லா சிங்கில் இருக்காங்க. ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு நம்ம சொன்னது வந்து உண்மையிலே பாஜகவை எதிர்க்கிறாங்க, பாசிசத்தை எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறதுல ஒன்றிய அரசு ஆயிட்டாங்க, ஒன்றிட்டாங்க.
ஒன்றி போன அரசு.
அது வந்து என்ன சொல்றது, இப்ப கூட வந்து ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு, ராஜ்நாத் சிங் வரும்போது எவ்வளவு தூரம் வந்து திமுக காரங்க கூட இவ்வளவு பேசியிருக்க மாட்டாங்க. ராஜ்நாத் சிங் கருணாநிதியை பத்தி ரொம்ப பேசுறாரு. ராஜ்நாத் சிங் பேசிதான் ஆகணும். ஏன்னா மத்தியில எந்த வடநாட்டு கட்சிகளே பாஜகவை வெறுத்து ஒதுக்கிய நிலையில பாசிச எதிர்ப்பு பேசிட்டு, பிராமண எதிர்ப்பு பேசிட்டு, நாங்க வந்து ஆரியத்தை எதிர்க்கிறோம்னு பேசிட்டு, பாஜக என்கின்ற ஆரிய கட்சியை முழு முதல் 5 ஆண்டு கால ஆட்சியை வந்து நிறுவுவதற்கு காரணமாக இருந்தவர் கருணாநிதி தான். அப்ப இன்னைக்கு RSS வேறு இந்தியா முழுக்க பரவி இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் அந்த 5 ஆண்டு கால ஆட்சி. 1999 இருந்து 2004 இந்த 5 ஆண்டு கால ஆட்சி. இந்த 5 ஆண்டு கால ஆட்சிக்கு, ஆரிய ஆட்சிக்கு பல்லக்கு தூக்கி நின்றது திமுக. அப்ப ராஜ்நாத் சிங் பேசித்தான் ஆகணும், பேசிதான் ஆகணும்.
மீண்டும் மீண்டும் ஒரு சூழ்நிலை வரலாம் அவங்களுக்கு.
மீண்டும் ஒரு சூழ்நிலை வரலாம். ஏன்னா ஆமா, இப்ப நிதிஷ்குமார் கேட்கிற தொகையை வந்து மோடியால கொடுக்க முடியல.
இப்ப மெஜாரிட்டி இல்லை அவங்களுக்கு.
சந்திரபாபு நாயுடு கேட்கக்கூடிய அந்த ஸ்பெஷல் ப்ரொவிஷன்ஸ், எனக்கு வந்து ஸ்பெஷல் அட்டானமி கொடுங்க, ஸ்டேட் அட்டானமி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார்னா போச்சு. அப்ப பாஜக ஆட்சி ஆடும்போது, மோடி ஆட்சி ஆடும்போது அங்கே என்ன சொல்றது, முட்டு கொடுப்பதற்கு முதன் முதலாக ஓடி போய் நிற்பவர் வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தானே. இதானே வரலாற்றுல இனிமேல் நடக்க போறது, வருங்காலத்தில் நடக்க போறது தானே. ஆனா வந்து இப்பயே வந்து எல்லாம் போட்டு வச்சிருக்கிறேன். இன்னும் இந்த பிஜேபி திமுக கிட்ட நடக்காது என்ன அப்படின்னா, யார் யாருக்கு என்ன அமைச்சர், என்ன மத்திய அமைச்சர்ன்றதுதான் தெரியல. ஒருவேளை வந்து தகவல் தொழில்நுட்பத்துறை வழக்கம் போல வந்து தயாநிதி மாறனுக்கு, கப்பல் துறை நெடுஞ்சாலைத்துறை வந்து வழக்கம் போல அண்ணன் TR Balu அவர்களுக்கு, கனிமொழி கருணாநிதி அவர்கள் எந்த துறைக்கு கீழே வருவாங்க, HRD டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வருவாங்களா அப்படிங்கிறதான் தெரியல. அந்த பேச்சுவார்த்தை தான் நடந்துட்டு இருக்கும் போல தெரியுது, எனக்கு உறுதியா தெரியல. ஆனா இன்னும் இது மட்டும் தான் பாக்கி. இது சரியானுச்சு அப்படின்னா வந்து உள்ள வந்துருவாங்க.
மிக்க நன்றிம்மா. இன்றைய அரசியல் நிலவரங்களையும் அதே போல நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த உள்ள கிடக்கையும் வெளிப்படையாகவும் எல்லாருக்கும் புரியும்படியாக சொன்னீங்க. மீண்டும் மற்றொரு தருணத்தில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
மீண்டும் மற்றொரு ஆளுமையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.